அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றதா? ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லாமல் எதற்கெடுத்தாலும் வாக்குவாதம், எதற்கெடுத்தாலும் சண்டைகள் சச்சரவுகள் நடக்கின்றதா? இப்போ ஒரு அற்புதமான பரிகாரம் தரேன். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா அது நல்லது நடக்கும். தேய்பிறை பிரதோஷம் அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும். தேய்பிறை பிரதோஷம் அன்னைக்கு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி தானம் கொடுங்க. தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் வாங்கி தானம் தாங்க. நிச்சயமா சிவன் அருளால சண்டை சச்சரவுகள் நீங்கும். அதுவும் நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தா அதை வாங்கி தானம் கொடுத்தீங்கன்னா அற்புதமான பல நன்மைகள் கிடைக்கும். அப்படி அதை வாங்க முடியலன்னா நல்லெண்ணெய் வாங்கி நீங்க சிவன் கோவிலுக்கு தானமா தாங்க. நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ மூலிகைகளின் சங்கமம். இது எல்லாமே சேர்த்து வேத மந்திரம் சொல்லி நேரடியா அடியேனே பூஜை பண்ணி தான் இந்த தீப எண்ணெயை தரேன். இப்ப கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இந்த தீப எண்ணெய்க்கு அற்புதமா ஆஃபர் கொடுத்துருக்கோம். ரெண்டு லிட்டர் தீப எண்ணெய் வாங்குறவங்களுக்கு லிங்க விலாஸ் காயக்கல்ப விபூதியும், அஞ்சு லிட்டர் தீப எண்ணெய் வாங்குறவங்களுக்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நேரடியா நானே பூஜை செஞ்ச குரு பகவான் எந்திரமும் பிரசாதமா தரேன். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு எத்தனை லிட்டர் வேணும், எந்த முகவரி அனுப்பணும்னு சொல்லுங்க. விலை விவரங்கள் தரப்படும். இந்த தீப எண்ணெயை கொண்டு வருடம் முழுவதும் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.